கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு திரும்பி பார்ப்போம், Let us look back, இதை பற்றிய ஒரு தியானத்தை நான் உங்களோடு செய்ய விரும்புகிறேன். பொதுவாக ஒரு சிலர் திரும்பி பார்ப்பதை, அதாவது வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்ப்பதை விரும்ப மாட்டார்கள். அப்படி திரும்பி பார்ப்பதினாலே எந்த நன்மையும் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்படி திரும்பி பார்த்தால் நேரம்தான் வீணாகும் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே திரும்பி பார்ப்பதின் மூலமாக நமக்கு வாழ்க்கை பல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. நாம் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நீங்களும் நானும் நாம் கண்ணாடிக்கு முன்னால் நிற்பதை போன்ற ஒரு காட்சி. கண்ணாடிக்கு முன்னால் நீங்களும் நானும் நின்றால் நம்முடைய முகம் எப்படி இருக்கிறது, நம்முடைய முடி எப்படி இருக்கிறது, நம்முடைய உடை சரியாக இருக்கிறதா, உடையில் இருக்கக்கூடிய அந்த பட்டன்ஸ் எல்லாம் சரியாக போட்டிருக்கிறோமா, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அந்த கண்ணாடி நமக்கு காட்டும். அதே போன்று நாம் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அந்த வாழ்க்கையும் கூட நமக்கு பல உண்மைகளை, பல நன்மையான காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. ஒரு சில காரியங்களை நாம் கடந்த வாழ்க்கையிலே செய்திருப்போம். அதை திரும்பி பார்க்கும்போது, அதை பற்றி யோசிக்கும்போது, இதை இன்னும் சரியாக செய்திருக்கலாமே என்று நமக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வை அந்த திரும்பி பார்த்தல் கொடுக்கிறது. அதே போன்று நாம் கடந்து வந்த அந்த வாழ்க்கையில் சில நேரங்களில் தேவையில்லாமல் கோபப்பட்டிருப்போம், தேவையில்லாமல் அவசரப்பட்டு சில காரியங்களை செய்திருப்போம். அதனாலே பெரிய பாதிப்பும் இழப்பும் நமக்கு ஏற்பட்டிருக்கும். எனவே நாம் திரும்பி பார்க்கும்போது நமக்கு அந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கிற உண்மை, தேவையில்லாத கோபம், இந்த கோபத்தை தவிர்த்திருக்கலாம், இந்த காரியத்தை இவ்வளவு அவசரமாக செய்திருக்க வேண்டிய அவசியமில்லை, செய்ததினாலே தானே இப்படிப்பட்ட இழப்பு என்று நமக்கு அந்த வாழ்க்கை, நாம் வாழ்ந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நமக்கு பல காரியங்களை, பல உண்மைகளை அது சொல்லிக் கொடுக்கிறது. அதே போன்று திரும்பி பார்க்கும்போது அந்த வாழ்க்கை, அந்த அனுபவத்தோடு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை, நாம் இனிமேல் எப்படி வாழ வேண்டும், இந்த நிகழ்காலத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும், வருங்காலத்தை நாம் எப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய ஆரம்பத்தை துவக்குவதற்கு உதவி செய்கிறது.
எனவே நான் இன்றைக்கு உங்களோடு சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையை, நாம் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்ப்போம். அந்த திரும்பி பார்த்தலையும் கூட அதிக நாட்கள் தள்ளி போட்டு நாம் பார்ப்போம் என்றால் அது நாம் நினைக்கிற ஒரு பலனை கொடுக்காது. ஏனென்றால் நீண்ட காலத்திற்கு தள்ளி போட்டால் நாம் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் மறந்து போய்விடும். எனவே நான் சொல்லுகின்ற ஆலோசனை என்னவென்றால், வாரத்துக்கு ஒரு முறை, 7 நாட்கள் இருக்கிறது. அந்த 7 நாட்கள் அந்த வாரம் முடியும் போது 1 மணி நேரம் தனியாக அமர்ந்து இந்த 7 நாட்களில் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, சரியாக வாழ்ந்திருக்கிறேனா, அவசரப்பட்டிருக்கிறேனா, கோபப்பட்டிருக்கிறேனா என்றெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்கலாம். இந்த செயலை இப்படி செய்தேனே, இதை இன்னும் சரியாக செய்யலாமே என்று நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும். எனவே தள்ளி போடுவதை நிறுத்தி, தாமதப்படுத்துவதை நிறுத்தி, சீக்கிரமாக விரைவாக நாம் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் அந்த வாழ்க்கை நமக்கு பல நன்மைகளை, வாழப்போகிற வாழ்க்கைக்கு பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானாக அது இருக்கிறது. எனவே திரும்பி பார்ப்போம். நாம் திருமறையை படிக்கும்போது பலர் தங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்ததை நாம் படிக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் நேரத்தை கருதி மூன்றே மூன்று பேரை மட்டும் தெரிவு செய்கிறேன். அந்த 3 பேரையும் கூட 3 தலைப்புகளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் தலைப்பு, பார்வையில் மயங்கிய மன்னன். ரெண்டாவது தலைப்பு, பாவத்தில் வாழ்ந்த மனிதன். மூன்றாவது தலைப்பு, பாதை மாறிய மகன். முதல் தலைப்பாக நான் சொன்னேன், பார்வையில் மயங்கிய மன்னன். நாம் 2 சாமுவேல் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பார்க்கும்போது அங்கே தாவீது இஸ்ரவேலின் அரசராக இருக்கிறார். அவர் படுக்கையிலிருந்து தூங்கி எழுந்து தன்னுடைய அரண்மனைக்கு மேலே இருக்கக்கூடிய உப்பரிகையின் மேல் உலா வந்து கொண்டிருக்கிறார். அப்படி உலா வரும்போது அவர் குனிந்து பார்க்கும்போது ஒரு பெண் குளித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறார். அந்த பெண் மிக அழகாக இருக்கிறார் என்பதை அவர் அறிந்து தன்னுடைய ஆட்களுக்கு அவர் யார் என்று விசாரிக்கவும் அவரை அழைத்து வரவும் சொல்லி அவர்கள் அந்த பெண்ணை அழைத்து வந்தார்கள். அவருடைய பெயர் பத்சேபாள், உரியாவுடைய மனைவி. தாவீது அரசர் அந்த பத்சேபாளினிடத்திலே ஒழுக்கமில்லாத ஒரு வாழ்க்கையை அப்போது வாழ்ந்துவிட்டார், தவறு செய்து விட்டார். அப்படி தவறு செய்த போது கடவுளாகிய கர்த்தர் அந்த காரியத்தை விரும்பவில்லை. எனவே தம்முடைய தாசனாகிய அல்லது தீர்க்கராக இருக்கக்கூடிய நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பி தாவீது செய்த அந்த தவற்றை சுட்டி காட்டும்படியாக அனுப்புகிறார். நாம் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தை படித்தால் அங்கே இந்த நிகழ்வை நாம் பார்க்கலாம். நாத்தான் தாவீதினிடத்தில் வந்து தாவீது செய்ததை சுட்டி காட்டுகிறார். தாவீது தான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அதற்காக மனம் வருந்துகிறார். நாம் சங்கீத புத்தகத்திலே 51ஆம் சங்கீதத்தை பார்க்கும்போது அந்த சங்கீதத்தினுடைய தலைப்பிலே நாம் பார்த்தால், தாவீது பத்சேபாள் இடத்திலே தவறாக நடந்த போது அதை சுட்டி காட்டின நாத்தான் தீர்க்கதரிசிக்கு தாவீது மனமருந்தி தான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி அறிக்கை செய்துவிட்டு பாடின பாடல்தான் 51ஆம் சங்கீதம். அந்த 51ஆம் சங்கீதத்தை நாம் பார்ப்போம் என்றால் அந்த முதல் 9 வசனங்களை நாம் பார்ப்போம். அந்த 9 வசனங்களிலே தாவீது தான் செய்த பாவத்திற்காக எவ்வளவாய் வருத்தப்படுகிறார். கர்த்தரிடத்தில் தன்னுடைய பாவத்தை குறித்து மிகவும் வேதனையோடு வருத்தத்தோடு அதை அறிக்கையிடுகிறார். இந்த முதல் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால் அங்கே தாவீது சொல்கிறார், என்னை சுத்திகரியும், இந்த பாவ செயல், அந்த பாவ செயல் செய்ததினாலே நான் பாவியாகிவிட்டேன், எனவே என்னை சுத்திகரியும் என்று சொல்கிறார். ரெண்டாம் வசனத்தையும் நாம் பார்க்கும்போது என்னுடைய பாவத்தை மறுபடியுமாய் சுத்திகரியும் என்று திரும்பவும் சொல்கிறார். அதே போன்று 7ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், என்னை கழுவி அருளும், என் பாவத்தை என்னை விட்டு நீக்கி என்னை கழுவி அருளும். 9ஆம் வசனத்தில் என் பாவத்தை எல்லாம் என் அக்கிரமத்தை எல்லாம் என்னை விட்டு நீக்கி அருளும், ஈசோப்பினாலே என்னை கழுவி சுத்திகரியும் என்று சொல்லி தாவீது தான் வாழ்ந்த அந்த பழைய வாழ்க்கையை, பத்சேபாளோடு செய்த அந்த தவறான வாழ்க்கையை திரும்பி பார்த்து ஆண்டவரிடத்தில் மிகவும் கெஞ்சி கேட்கிறார். அப்படி பழைய வாழ்க்கையை பார்க்கும்போது தான் தாவீதுக்கு தான் தவறு செய்து விட்டேன் என்பதை திரும்ப திரும்ப அவர் அறிந்து கொண்டார். அந்த பத்சேபாளிடத்திலே செய்த அந்த தவறை போன்று அதற்கு பின்னதாக தாவீதினுடைய வாழ்க்கையில தவறு நடக்கவில்லை. அதை வேத புத்தகத்திலே நாம் பார்க்கலாம்.
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், நாம் பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அந்த வாழ்க்கை நம்முடைய பாவ நிலையை, பரிதாப நிலையை, கர்த்தருக்கு ஆகாத வாழ்ந்த வாழ்க்கையை அது நமக்கு உணர்த்தி காட்டி நாம் திருந்தும்படியாக நமக்கு நல்ல யோசனையும் புத்தியையும் கொடுக்கிறது. அப்படி தாவீது தான் செய்த அந்த தவறை நினைத்து பார்த்து, வாழ்க்கையை திரும்பி பார்த்து அறிக்கை செய்தார் என்று சொல்லி நான் சொன்னேன். அதோடு நின்று விடவில்லை. நாம் 51ஆம் சங்கீதத்தினுடைய 10ஆம் 12ஆம் வசனங்களை பார்ப்போம் என்றால், அங்கே தாவீது என்ன செய்கின்றார்? நான் வாழ்க்கையிலே தவறிவிட்டேன், ஆனால் அந்த தவறின ஒரு மனிதனாகவே இருக்க நான் விரும்பவில்லை. நான் ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய ஆரம்பத்தை நான் செய்ய விரும்புகிறேன் என்று மறுபடியுமாய் தாவீது அதே சங்கீதத்தில் ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்கிறார். 10ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, தேவனே சுத்த இதயத்தை என்னிலே உருவாக்கியருளும். சுத்த இதயத்தை. ஏனென்றால் நான் ஏற்கனவே இருந்த அந்த இதயம் அது பழுதான இதயமாக, பாவத்தை விரும்புகின்ற இதயமாக இருந்தது. எனவே இப்போது ஆண்டவரே, என் இதயத்தை நீர் சுத்தமான ஒரு இதயமாக அதை ஆக்கியறலாம், அந்த இதயத்தை நீர் எனக்கு புதுப்பித்து தாரும் என்று சொல்லி 10ஆம் வசனத்திலே மறுபடியும் ஆண்டவரிடத்தில் கேட்கிறார். 12ஆம் வசனத்தை நான் பார்க்கும்போது, உமது கிருபையினாலே எனக்கு உம்முடைய இரக்கத்தை தந்து என்னை மறுபடியுமாக பழைய மனிதனாக அல்ல, ஒரு புது மனிதனாக என்னை அந்த புதிய வாழ்க்கையை துவங்குவதற்கு எனக்கு உதவி செய்யும். அருமையான சகோதர சகோதரியே, இங்கே தாவீதினிடத்தில் திரும்பி பார்த்தபோது ரெண்டு காரியங்களை நாம் பார்க்கிறோம். பழைய வாழ்க்கையில் பாவமான வாழ்க்கையை அவர் நினைத்து பார்த்து அதற்காக வருத்தப்பட்டார். அதோடு கூட இனிமேல் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடாது என்று ஒரு புதிய ஆரம்பத்தை அவர் துவங்கி இருக்கிறார். நான் ரெண்டாவதாக சொன்னேன், ரெண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், பாவத்தில் வாழ்ந்த மனிதன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட போது அவருக்கு வலது இடது புறங்களிலே ரெண்டு கள்வர்கள் சிலுவையிலே அறையப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அதை லூக்கா 23ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படி ஆண்டவருடைய வலது இடது பக்கத்திலே அறையப்பட்ட கள்வர்களிலே ஒருவர் பேசுகின்ற அந்த பேச்சு லூக்கா 23ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலே நாம் படிக்கிறோம்.
அந்த கள்வன் உண்மையாகவே பல தவறான கொடிய செயல்கள் எல்லாம் செய்ததினாலே தான் அன்றைக்கு இருந்த ரோம அரசாங்கம் அவரை பிடித்து சிலுவையிலே அறைந்தது. பெரிய குற்றவாளி ஒருவரை சிலுவையிலே அறைகிறார் என்று சொன்னால் அவர் மிகப்பெரிய குற்றவாளியாக இருந்தால்தான் அப்படி செய்வார்கள். எனவே இவரும் குற்றவாளியாக சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் அவர் தன்னுடைய பழைய வாழ்க்கையை பார்க்கிறார். அந்த பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறார். பழைய வாழ்க்கையிலே தான் செய்த காரியங்களெல்லாம், தகாத காரியங்களெல்லாம் நினைத்து பார்க்கிறார். பார்த்துவிட்டு 41ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறார், அடுத்த கள்வனை பார்த்து, ஆண்டவரை பற்றி இயேசுவை பற்றி தவறாக பேசின அடுத்த கள்வனை பார்த்து இவர் சொல்லுகிறார், சகோதரனே, நாமோ நியாயமாக தண்டிக்கப்படுகிறோம், நியாயமாக தண்டிக்கப்படுகிறோம். நாம் நடப்பித்த செயல்களுக்கு ஏற்ற தண்டனையை, பலனை அடைகிறோம். இங்கே பாருங்கள், அந்த கள்வன் இன்னும் கொஞ்சம் மணி நேரத்திலே மரிக்கப் போகிறார். அப்படி இருந்து கூட அந்த கடைசி நேரத்தில் தான் வாழ்ந்த அந்த பரிதாபமான வாழ்க்கை, நாமும் நியாயமாக தண்டிக்கப்படுகிறோம். அப்படி என்றால் தான் செய்த தவறையெல்லாம் அவர் நினைத்து பார்க்கிறார். ஆஹா, இன்னென்ன காரியங்களெல்லாம் செய்தோமே, அதற்குத்தான் இந்த தண்டனை என்று அந்த பழைய வாழ்க்கையிலே அவர் நடந்த, அவர் செய்த எல்லா தவறான காரியங்களையும் நினைத்து பார்க்கிறார். நாம் செய்தவைகளுக்கு ஏற்ற விதமான தண்டனையை இப்போது பெற்றுக்கொண்டிருக்கிறோம். சகோதரனே, பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிற அந்த சிலுவை கள்வன் பார்த்துவிட்டு தான் எப்படியாக பரிதாபமான ஒரு பாவமான வாழ்க்கையை வாழ்ந்தேன் என்பதை அவர் அடுத்த கள்வனிடத்திலேயே சொல்கிறார், தானும் உணர்கிறார். அப்படி சொல்லிவிட்டு அவர் நின்றுவிடவில்லை. பழைய வாழ்க்கையை திரும்பி பார்த்த அவர் பழைய வாழ்க்கையிலே இருந்த அந்த பாவத்தை, பரிதாபத்தை எல்லாம் நினைத்து பார்த்தவர் ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க விரும்புகிறார். அதை நாம் லூக்கா 23ஆம் அதிகாரம் அடுத்த வசனம் 42ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது அடியேனை நினைத்தருளும். ஆண்டவரே, ஒரு காலத்திலே நான் திருடனாயிருந்தேன், கள்வனாயிருந்தேன், பாவத்தை செய்தேன், பரிதாபமாக வாழ்ந்தேன், உண்மை. ஆனால் நான் இப்படிப்பட்டவனாகவே மரிக்க விரும்பவில்லை. என்னை ஒரு புது மனுஷனாக்கி ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய ஆரம்பத்தை நான் செய்ய எனக்கு உதவி செய்தருளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேட்கிறார்.
பரிசுத்த பவுல் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்வார், பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. சகோதரனே சகோதரியே, இந்த கள்வனுக்கு மனதிலே பார்த்த ஏற்பட்ட இந்த ரெண்டு காரியங்கள், பழைய வாழ்க்கைக்கு விடை கொடுத்துட்டு ஒரு புதிய வாழ்க்கையை, புதிய ஆரம்பத்தை துவங்க ஆசைப்படுகிறார். எப்போது? அந்த பழைய வாழ்க்கையை நினைத்த போதுதான், பழைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தபோதுதான் எப்படிப்பட்ட உணர்வு அவருக்குள்ளாக வந்தது. ஒரு புதிய ஆரம்பத்தை, ஒரு புதிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அந்த நினைப்பும் ஆசையும் அவருக்குள்ளாக வந்தது. திரும்பி பார்ப்போம். திரும்பி பார்த்த அந்த கள்வன் திருடனாகவே சாகவில்லை. நாம் எல்லோரும் அறிவோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கே நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். திரும்பி பார்த்த அந்த மகனுக்கு கிடைத்த பெரிய ஆசீர்வாதம், ஆண்டவரோடு வாழக்கூடிய பாக்கியம், பரலோகத்திலே வாழக்கூடிய பாக்கியம், புதிய ஆரம்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பாக்கியம் அந்த மகனுக்கு கிடைத்தது. திரும்பி பார்ப்போம். மூன்றாவதாக நான் சொன்னேன், பாதை மாறிய மகன். நாம் லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே பார்க்கும்போது ஒரு தகப்பனுக்கு 2 மகன்கள். இந்த சின்ன மகன் தகப்பனிடத்திலே தன்னுடைய எல்லா விதமான சொத்துக்களையும் பெற்றுக்கொண்டு தூர தேசத்திற்கு போய் தவறான வாழ்க்கை வாழ்ந்து எல்லாவற்றையும் செலவழித்தான். நாட்டிலே பஞ்சம் வந்தது, சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, இவனை வேலைக்கு வைத்துக் கொள்ளவும் யாரும் இல்லை, யாரும் விரும்பவில்லை. லூக்கா 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், பன்றிகள் தின்னக்கூடிய தவிடு தனக்கு கிடைக்குமா என்ற ஆசையாக இருந்தான். ஆனால் அதையும் கூட யாரும் அவனுக்கு கொடுக்கவில்லை. பசியோடு இருக்கிறான். ஒரு காலகட்டத்தில் தகப்பனுடைய வீட்டில் எவ்வளவு செல்வாக்கோடு வாழ்ந்தவன். அவன் வாழ்ந்த வாழ்க்கை பரிதாபமான வாழ்க்கை, பாவ வாழ்க்கை. இப்போது எல்லாம் போன போது அவன் பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறான். இந்த 17ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அவனுக்கு புத்தி தெளிந்த போது அவன் சொல்லுகின்றான், அவன் நினைக்கிறான், என்னுடைய தகப்பனுடைய வீட்டில் எத்தனையோ பேர், எத்தனையோ வேலையாட்கள் திருப்தியாய் சாப்பிடுகிறார்கள், ஆனால் நானோ இங்கே பசியால் வாடுகிறேன். பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறான். தகப்பனுடைய வீட்டில் வேலைக்காரர்களுடைய திருப்தியாய் சாப்பிட்ட அந்த காலம். அப்படி என்றால் வேலைக்காரர்களே திருப்தியாய் சாப்பிட்ட அந்த வீட்டில் அந்த தகப்பனுக்கு மகனாக இருந்த இவர் எப்படிப்பட்ட அருமையான உபசரிப்பை பெற்றிருப்பார். அதையெல்லாம் திரும்பி பார்க்கிறார். தவறு செய்து விட்டேன், பாவம் செய்து விட்டேன், அப்பாவை விட்டு பிரிந்து வந்து விட்டேன், அநியாயமாக எல்லாவற்றையும் செலவு செய்து என் பெயரை கெடுத்தேன், என் தகப்பனுடைய பெயரை கெடுத்து விட்டேன், என் குடும்ப பெயரை கெடுத்து விட்டேன்.
மனம் வருந்துகிறான், மனம் வருந்துகிறான். அந்த வருந்தினதோடு அவன் இல்லாமல் அந்த 18ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அவன் சொல்கின்றான், நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு இப்போது போய், தகப்பனே, தகப்பனே, என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நான் பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன். நான் தவறிவிட்டேன். என்னுடைய வாழ்க்கையை, பழைய வாழ்க்கையை நான் உணர்கிறேன். அந்த பரிதாபமான நிலைமையை நான் உணர்கிறேன். நான் தவறு செய்ததை ஒத்துக்கொள்கிறேன் என்று அவன் வந்து தகப்பனை பார்த்து சொல்ல அவன் விரும்புகிறான். 19ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அங்கே அந்த மகன் சொல்கின்றான் தகப்பனிடத்திலே, ஐயா, என்னை உம்முடைய குமாரன் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அந்த தகுதியை நான் இழந்து விட்டேன். உம்முடைய வேலைக்காரர்களில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளும். ஒரு புதிய ஆரம்பத்தை, ஒரு புதிய வாழ்க்கையை தகப்பனோடு தகப்பனுடைய வீட்டிலே அவன் துவங்க ஆரம்பிக்கிறான். தூர தேசத்திலே தவறான வாழ்க்கையை வாழ்ந்த அந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு, பன்றி மேய்க்கிற அந்த செயலை விட்டுவிட்டு தகப்பனுடைய வீட்டிலே ஒரு புதிய ஆரம்பத்தை ஆரம்பிக்க அவன் விரும்புகிறான். அந்த 20ஆம் வசனம், அவன் எழுந்து தன்னுடைய தகப்பனிடத்திற்கு திரும்பி வந்தான். சகோதரனே, சகோதரியே, ஒரு புதிய ஆரம்பத்தை துவங்குவதற்காக, ஒரு புதிய வாழ்க்கையை வாழ்வதற்காக அவன் வந்தான். 20ஆம் வசனத்தை நான் பார்க்கும்போது, அப்படி திரும்பி ஒரு பிச்சைக்காரனை போல, சரியான ஆடை இல்லை, மெலிந்த உடல், துர்நாற்றம். அந்த தகப்பன் இப்படிப்பட்ட மகன் தன்னிடத்திலே வர வேண்டும், வரட்டும் என்று சொல்லி காத்திருக்காமல், தகப்பனே அவன் வருவதற்கு முன்னாக அவனிடத்திலே ஓடி போய் அவன் கழுத்தை கட்டி கொண்டு முத்தமிட்டு தன்னுடைய வேலைக்காரர்கள் எல்லாம் அழைத்து, என் மகனுக்கு புதிய ஆடையை கொண்டு வாருங்கள், அணிகலனை கொண்டு வாருங்கள், பாதரட்சியை கொண்டு வாருங்கள், கொழுத்த கன்றை அடித்து ஒரு பெரிய விருந்தை உண்டாக்குங்கள், என்னுடைய வீடு மகிழ்ச்சியால் நிரம்ப வேண்டும். என் மகன் மரித்தான், இப்பொழுது பிழைத்திருக்கிறான். அருமையான சகோதரனே, சகோதரியே, அந்த மகனுக்கு எப்போது இப்படிப்பட்ட ஒரு இனிய நேரம் வந்தது என்று சொன்னால், திரும்பி பார்த்ததினாலே. அவன் மட்டும் தன்னுடைய பழைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல், திரும்பி பார்க்காமல், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இப்படித்தான் முடிய போகிறது என்று சொல்லி நினைத்து சும்மா இருந்தால் மரித்து போயிருப்பான். அவன் தன்னுடைய வாழ்க்கையை, பழைய வாழ்க்கையை திரும்பி பார்த்ததினாலே அவனுக்குள்ளாக ஒரு புதிய ஆரம்பத்தை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பு இனிய அருமையான ஒரு வாய்ப்பாக அது அமைந்தது. எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் நாம் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்ப்போம். அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். அது நாம் இனிமேல் வாழப்போகிற அந்த வாழ்க்கைக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். நாம் பழைய வாழ்க்கையிலே என்ன விதமான தவறுகளை செய்தோம் என்பதை நாம் கண்டுகொள்ளவும், அதை இனிமேல் இப்படி வாழப்போகிற வாழ்க்கையிலே செய்யாமல் இருக்கவும் அது நமக்கு உதவி செய்யும். எனவே திரும்பி பார்ப்பது பல நல்ல காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு அது உதவி செய்யும். ஒரு புதிய மனுஷனாய், ஒரு புதிய மனுஷியாய், கர்த்தருக்கு பிரியமான ஒரு மகனாய் மகளாய் நீங்களும் நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அது பெரிய உதவியாக இருக்கும். எனவே திரும்பி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை, வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்ப்போம். அந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கிற பாடத்தை ஏற்றுக்கொண்டு இப்போது வாழ்கிற, இனிமேல் வாழப்போகிற அந்த வாழ்க்கையை ஒரு புதிய வாழ்க்கையாக, ஒரு புதிய ஆரம்பத்தோடு வாழ்ந்து ஆண்டவருக்கு பிரியமாக, அடுத்தவருக்கு பிரயோஜனமாக ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.